أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்னா, இந்த ஜோசியம். இந்த ஜோசியத்தை பற்றி இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லப்படுது அப்படின்னா, அது ஒரு இணை வைத்தல் தான். ஏன்னா சோசியர் வருங்காலத்தை கணித்து சொல்றார், நடக்க போகிற காரியங்களை, நாளைக்கு நடக்க போகிறத, நாளை கழிச்சு நடக்க போகிறத, அடுத்த ஆண்டு நடக்க போகிற செய்திகளெல்லாம் அவர் மறைவான ஞானமெல்லாம் சோசியம் என்கிற பேரில் சொல்லக்கூடிய பார்க்குறோம். இந்த ஜோசியத்தில் பலவிதமான செய்திகள் அடங்கியிருக்கு. அதாவது நாள் ஜோசியம், இன்னைக்கு நல்ல நாள் அப்படிங்கிற சோசியம், இந்த மாதம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான மாதம் அப்படி ஒரு ஜோசியம், அப்புறம் அந்த மோதிர சோசியம், இன்னைக்கு இந்த மாலையெல்லாம் கழுத்தில் போடுறாங்க. நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்தா தெரியும், இந்த மாலை நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது ஒரு நடக்கும், உங்களுடைய தீங்குகள்லாம் போகும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்லாம் பார்க்குறோம். இதை தொழிலாக பண்ணக்கூடிய காட்சியும் பார்க்குறோம். இது பெரிய படித்த பெரிய பெரிய படிப்பு படித்தவர்கள்லாம் அந்த சோசியத்தை கணிச்சு சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்குறோம். இந்த சோசியத்தினால நீங்கள் செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சோசியக்காரர் ஒருத்தர் சொல்லுவார், இந்த வகுத்துல உனக்கு இந்த குழந்தை பிறக்குது, இந்த குழந்தை பிறந்தா உனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறதெல்லாம் ஒரு செய்தியை சொல்லுவார். இதை கேட்டுட்டு போய் ஸ்கேன் எடுத்து, ஸ்கேனில் இந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தா உனக்கு ஆபத்து அப்படிங்கிற சோசியை சொல்லி இதை கண்டறிஞ்சு, வகுத்துல குழந்தைய கண்டறிஞ்சு அந்த வகுத்துல கிசிலே கொலை செஞ்செல்லாம் காவல்துறையில மாட்டி கொடுக்க காட்சியெல்லாம் நம்ம கடந்த காலங்களில் பார்க்குறோம். இதெல்லாம் தினமலர் தினத்தந்தி போல செய்திகளை பார்க்குறோம். அதே மாதிரி மருமக ரொம்ப இந்த மருமக உச்சகட்டமான நிலைமையில இருக்குது, இந்த மருமக உங்கள் வீட்டுக்கு வந்தால் சரியாகாது அப்படின்னு சொல்லி சோசியக்காரர் சொல்லி, அந்த சோசியக்காரர் என்ன செய்யறாரு, சோசியக்காரர் சொல்றதை கேட்டுட்டு போய் அந்த மருமகத்தில் யதார்த்தமாக ஆசிட்டு விழுகிற மாதிரி ஒரு செட்டப் நாடகம் நடந்து கொலை செய்யக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு உயிர் பலியெல்லாம் பார்க்குறோம். இது சோசியம் முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்டும் இல்லை, முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். சோசியர் பார்க்குற மாதிரி பால் கித்தாபு போடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். அஜத்தில் போய் பால் கித்தாபு போட்டு பார்த்து நம்ம சமுதாயத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் ரொம்ப புறவோடி புறக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். அப்போ இந்த சோசியம் என்பது எவ்வளவு விதமான ஒரு அபத்தமான சோழி என்று பார்த்தோம்னா, அதாவது வந்து உன்னுடைய மகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி ஒரு இது இருக்கு, அதை கழிக்கணும்னா பூஜை புனஸ்காரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிர்வாணமாக ஒரு அம்மாவை பூஜை செய்ய வச்சு அந்த நேரத்தில் போய் காவல்துறை கையும் களவுமா பிடிச்சக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். இப்போ நம்ம சமீபத்தில் செய்தித்தாள் ஏறுவாடியில் போய் நேர்ந்துக்கிட்டுன்னு சொல்லி ஒரு உயிர் பலியெல்லாம் எடுத்தக்கூடிய செய்தியெல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த சோசியம் என்பது இஸ்லாம் வந்து அடித்து நொறுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் கூட இந்த சோசியம்லாம் இல்லை சொல்லுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு சோசியமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் இல்லை. இந்த சோசியம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யார் ஒருவர் சோசியக்காரருடைய நம்பி கேட்கிறாரோ அவருடைய 40 நாள் தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அப்போ இந்த ஜோசியம் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பால் கிதாப்பா இருக்கு. இன்னைக்கு அஜத்தெல்லாம் கண்டுக்கவே மாட்டுறாரு. மார்க்க அறிஞர்கள் கல்யாண வீட்டில் வந்து முகூர்த்த கால் ஊண்டக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோம். ஒரு 11 நவதானியங்கள், நவதானியம் 11 வச்சு ஒரு மூங்கி கம்பில் வச்சு அதுக்கு ஒரு பால் ஊற்றி, எங்க முஸ்லீம் அல்லாத மக்கள் மத்தியில் இல்லை, இஸ்லாமிய சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஆக இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை. அதை இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த சோசியத்தினால நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வாழ்வாதாரம் இருந்து பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு வீண் விரயம் பண்றாங்கன்னா அவன் கேட்கக்கூடிய பணம் கொடுக்கப்படுது. இதெல்லாம் பார்த்தா அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு ஜோசியட்ட ஆலோசனை இல்லாம எந்த காரியத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா ஆன்மீகம் பேசுவாங்க, அரசியல்வாதி நாத்திகம் பேசுவாங்க, கடவுள் மறுப்பு கொள்கை பேசுவாங்க. ஆனா இந்த நேரத்துல இங்க போகணும், அந்த நேரத்துல அங்க போகணும், எனக்கு வந்து மஞ்சள் துண்டு போட்டா நல்லா இருக்கும், எனக்கு பச்சை சேலை கட்டினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற முந்தைய அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஜோசிகரால் அவர்களுக்கு பயணிக்கக்கூடிய, ஜோசியத்தை நம்பி வாழக்கூடிய, திராவிடம் பேசக்கூடியவர்களெல்லாம் இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்க்குறோம். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இந்த ஜோசியம் என்பது இஸ்லாத்துல வந்து பயங்கரமான இணை வைத்தல். இந்த மாதிரி இணை வைத்தல் காரியத்தை தவிர்த்து கொண்டு இந்த உலகத்தில் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சொல்லசான தாலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.